Biggboss season 9 உடைய கிராண்ட் ஃபினாலேல நம்ம பாரு மற்றும் கமருதீன் ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. ரெட் கார்டு வாங்கினதால இவங்க ரெண்டு பேரும் வரமாட்டாங்க. அண்ட் கமருதீன் மட்டும் வராங்க, ஆஃபர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, பாரு ஆஃபர் அக்செப்ட் பண்ணிக்கல, அப்படி இப்படின்னு நிறைய நிறைய செய்திகள் உலா வந்துட்டு இருந்த நிலையில் ரெண்டு பேருமே ஃபினாலேக்கு வந்திருக்கிறது ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த கிராண்ட் ஃபினாலேக்கு வந்துட்டு நம்ம Super Singer சீனியர் சீசன் 11 உடைய அந்த 7 ஃபைனலிஸ்ட்டும் வந்து ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ளே போய் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே போயிட்டு. அண்ட் அது மட்டும் இல்லை, ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம் டைட்டில் வின்னர் திவ்யா அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் யார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நம்ம சபரி அவர்கள் தான். ஸோ ரசிகர்கள் வந்து ரொம்பவே ஹாப்பி, ரொம்பவே திருப்தியான ஒரு டிசிஷன் அப்படின்றதுல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து எல்லாரும் அவங்களுடைய கருத்தை வந்து பதிவு பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.